Ilaya Bharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் நம்முடைய இணைவு இருப்பவர் வானிலை ஆய்வாளரான செல்வகுமார் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
சார், Ilaya Bharatham நேயர்களுக்கு உங்களுடைய முதல் காணொலியை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
சார், இன்னைக்கு காலையிலிருந்தே நம்மளால பார்க்க முடியுது, சென்னையில வந்து விடாது கருப்புங்கிற மாதிரி விடாது மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. பல பக்கம் எல்லாமே ரொம்ப கஷ்டமான நிலைமையில பார்க்க முடியுது. இது இன்னும் எத்தனை நாட்கள் தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
கண்டிப்பாக. அதாவது ஆஹ் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புறேன். ஆஹ் மழை வந்து ஒரு பத்து சென்டிமீட்டர் தான் பெய்திருக்கிறது.
ம்.
ஆஹ் வெயில் வந்தா நம்ம வெயிலுங்கிறோம், மழை வந்தா மழைங்கிறோம். ஆனா மழையும் வெயிலும் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும் இயற்கை. ஆனா இப்போ இந்த நிகழ்வு இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்திருக்க வேண்டும் அப்படிதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
காரணம், நேற்றைக்கு இந்த நிகழ்வு இலங்கையோட கிழக்கு பகுதியில வந்தப்போ யாழ்ப்பாணம் வரைக்கும் முன்னேறி கோடியக்கரை முனை வரைக்கும் வந்து பிறகுதான் அது பாக்ஜலசிந்தில ஒரு நாள் நிலை பெற்று பிறகுதான் அது தெற்கு நோக்கி திரும்பும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் நேற்றைக்கு முல்லைத்தீவு வந்ததுமே இலங்கைக்குள்ள கரை கிடக்க ஆரம்பிச்சு, இலங்கைக்குள்ள நுழைய ஆரம்பிச்சிச்சு. அப்போ டெல்டா மாவட்டத்திற்கு தெற்கு பகுதியில வரல. அப்ப என்னாச்சுன்னா முல்லைத்தீவில் நுழைந்து தலைமன்னாருக்கு வந்து விட்டது. கோடியக்கரை முனைக்கு அருகே வர வேண்டியதற்கு அது தனுஷ்கோடி முனை அருகே வந்து விட்டது.
ம்.
ஆகவே மாவட்டம் மூன்று மாவட்டத்துக்கு தெற்கே வந்து விட்டது. அதுவும் அந்த இடம் ஆழம் குறைந்த பகுதி தான். அந்த ஆதம் பிரிட்ஜ் இருக்கக்கூடிய பகுதி தலைமன்னார் தனுஷ்கோடி ஆழம் குறைந்த பகுதி. கப்பல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படிதான் வரும், பாம்பன் பாலத்துக்கு கீழே வழியா தான் வரும், அந்த வழியா வராது. ஆகவே அந்த இடத்துல போய் அமைந்து விட்டது. அந்த நிகழ்வு காலையிலிருந்து தொடர்ந்து மிக மெல்ல நகர்ந்தது. அந்த இடத்தை விட்டு நகர் விலகிறதுக்கே அந்த தனுஷ்கோடி ஆஹ் அருகே நீடித்துக் கொண்டிருந்த அந்த நிகழ்வானது ஒரு ஆழம் குறைந்த பகுதியில இருந்து கொண்டு நீரோட்டத்தை தேடி மன்னார் வளைகுடாவில அது நீண்டது. அது எப்படின்னா ஒரு நீண்ட ஒரு ஓவல் ஷேப்ல வடக்கும் தெற்குமா சுழல ஆரம்பிச்சிருச்சு.
ம். ஓகே.
வட்ட வடிவமா இல்லாம மன்னார் வளைகுடா எவ்வளவு நீட்டம் இருக்கோ இந்த வடக்கு தெற்குமா சுழல ஆரம்பிச்சு. அப்ப என்ன ஆகுதுன்னா டெல்டா மாவட்டங்களுக்குள்ள வர்ற காற்று வந்து இலங்கை மீது ஏறி டெல்டாவுக்குள்ள நுழையுது. கடலூருக்குள்ள வரக்கூடிய காற்று பாத்தீங்கன்னா கடலேருந்து வருது. அதனால மயிலாடுதுறையில இருந்தும் மழை, மயிலாடுதுறையிலிருந்து சென்னை வரை மழை.
ம்.
பொழுது விடிந்ததும் கடல் டெல்டாவோட மழை ஓய்ந்து விட்டது. மயிலாடுதுறை டெல்டாவோட வடக்கு பகுதியிலிருந்து மழை. சென்னையை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை விட்டு விட்டு பெய்தது. நேற்றைக்கு கோடியக்கரையில நூத்தி எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்த நிலையில அதற்கப்புறம் ஒரு ஒரு ஐந்து நான்கு சென்டிமீட்டர் தான் பொழிந்திருக்கும். அதற்கு பிறகு பெரிதா இல்லை. ஆனா சென்னைக்கு நிறைய மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுத்திருக்கு. காரணம், இந்த இருப்பிடம் அதோட அமைப்பை மாற்றிக்கொண்டதன் காரணமாக இரு காற்று இணைவு எல்லாமே வடகடலோர மாவட்டங்களிலேயே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஒரு வட்ட வடிவமா இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் மேற்கு மாவட்டங்களுக்கு அந்த காற்று போயிருக்கும். அது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் வரைக்கும் அந்த மழைப்பொழிவு பரவலாக்கப்பட்டிருக்கும். ஒரே இடத்துல குவிக்காம திருவண்ணாமலையிலேயே இன்றைக்கு அதிகமா காற்றை குவித்து இன்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் பல ஏரிகளுக்கு நிரம்பி வழிய தொடங்கிவிட்டது.
ம்.
அச்சுறுத்தலை கொடுத்து விட்டது. பல வட உள் மாவட்டங்களுக்கும் அச்சுறுத்தலை கொடுத்தது, சென்னைக்கும் அதே போல. ஆனால் இப்பொழுதும் மழை தொடர்ந்துகிட்டு இருக்கு, இன்னும் அச்சுறுத்தலாவே இருக்கு. சென்னை மட்டும் இல்ல, திருவள்ளூர், செங்கல்பட்டு, உள்ளே திரு திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, மயிலாடுதுறை வரைக்கும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கு. இந்த நிலையில இந்த நிகழ்வு இப்போ மேற்கு நோக்கி நகர தொடங்கிடுச்சு. எல்லாரும் கன்னியாகுமரி வழியா சுத்தி போகும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. உலக வானிலை வரைபடத்துல எல்லாம் குமரிக்கடல் வழியா சுத்தி போற மாதிரிதான் காமிச்சு கொண்டிருந்தாங்க. ஆனா நம்ம வந்து தூத்துக்குடி வழியா கரை கடக்க வாய்ப்பு இருக்குன்னா தூத்துக்குடி நோக்கி திரும்பி விட்டது. இப்போ தூத்துக்குடிக்கு கிழக்கே நூறு கிலோமீட்டர் தொலைவில் அதோட மையம் இருக்கு. இனிமேல் அது வட்ட வடிவமா மாறிடும். நீள்வட்டம் என்பது வட்ட வடிவமா மாற தொடங்கிடுச்சு. எனக்கு மேற்கு நோக்கி நகரும் பொழுது அதோட ஷேப் எல்லாமே மாறுது. காற்றோட குவிதல் எல்லாமே மேற்கு மாவட்டங்கள்ல குவிய போகிறது. அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் மழை பொழிவு கொடுக்க போகுது. இதுல கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு வந்து தொடர்ந்து இருக்காது. பொழுது விடிந்தது நாளை மதியத்துக்குள்ள நிறைவடைஞ்சிடும். அந்த மழை பெரிதாக இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப டிஸ்டன்ஸ், ரொம்ப தொலைவில் இருக்கு. காற்று குவிதல் என்பது குளிர் அதிகமாக கிடைக்கும். கிருஷ்ணகிரியில வந்து ரேஷியோ கம்மியா இருக்கும், குளிர் அதிகமாக கிடைக்கும். ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு ஓய்ந்திருக்கக்கூடிய மழை நள்ளிரவிலிருந்து மீண்டும் தொடங்கும். அடுத்தது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்லையும் மழை தொடங்கிட்டு ஏற்கனவே மாலையில. அதே போல தூத்துக்குடி, திருநெல்வேலியிலையும் மழை தொடங்கிடுச்சு. அதே போல திருச்சி உள்ளிட்ட உள் மாவட்டங்களையும் ஆங்காங்கே தொடங்கிட்டு இனிமேல் பரவலாகிவிடும். இன்றைக்கு இரவு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் இந்த மழைப்பொழிவு பரவலாகிவிடும். வடகடலோர மாவட்டங்கள் பெய்து கொண்ட மழை நள்ளிரவுக்கு பிறகு தீவிரம் குறையும். நாளை அதிகாலை பெரும்பாலும் மழை விட்டுரும் சென்னைக்கு. அதிகாலை விடலாம் கூட காலை விட்டுரும். அதற்கு பிறகு ஒரு இரு முறை வந்து குறுக்கீடுகள் இருந்தாலும் பெரிய அளவில் சென்னைக்கு இருக்காது மழை. நாளைக்கு பகல்ல, காலைக்கு மேலே இருக்காது, இருக்காது, சுத்தமா இருக்காது. நாளைய மழைப்பொழிவு கடலூருக்கு தெற்கே, அரியலூர், பெரம்பலூருக்கு தெற்கே, சேலத்துக்கு தெற்கே, ஈரோடு மற்றும் நீலகிரிக்கு தெற்கே, கன்னியாகுமரி வரைக்கும் இந்த மாவட்டங்களுக்கு தான் இருக்கும். அதுவும் நாளை மதியத்துக்கு பிறகு மதுரைக்கு தெற்கே மட்டும்தான் இருக்கும். பெரும்பாலும் திருச்சிக்கு தெற்கே இருக்கும், மாலையில மதுரைக்கு தெற்கே மட்டும்தான் இருக்கும். நாளை இரவோட இந்த நிகழ்வு அப்படியே நாளை காலையில தூத்துக்குடி கரை கடந்து கரை கடந்துன்னா புயல் நினைச்சிட வேண்டாம். சாதாரண ஒரு நிகழ்வு, மழை தரக்கூடிய நிகழ்வு.
இது காற்று அச்சுறுத்தல் கொடுக்காத, காற்று இல்லாத மழை உருவாக்கி கொண்டு மேற்கு தொடர்ச்சி மலையோட திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்ட பகுதிகள் வழியாக கேரளா வழியாக அது அரபிக்கடலை பதினைந்தாம் பதினாலாம் தேதி அரபிக்கடல் போயிடும், பதினைஞ்சாம் தேதி விலகி போயிடும். இது அரபிக்கடல்ல இருக்கிற வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இருக்கும் பதினாலாம் தேதி. தென் மாவட்டங்களுக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் பரவலான மழைப்பொழிவு, கனமழை பொழிவு நாளை இரவு வரைக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை மதியம் வரைக்கும், மாலை வரைக்கும் இருக்கலாம், அவ்வளவுதான். சென்னைக்கு நாளை காலையோட நிறைவடைஞ்சிரும். கடலூருக்கெல்லாம் நாளை மதியத்தோடு நிறைவடைஞ்சிரும். டெல்டாவிற்கு நாளை மாலையோட நிறைவடைஞ்சிரும். அடுத்த ஒரு நாள் மட்டும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில மட்டும் இருந்து நிறைவடைஞ்சிரும் இந்த நிகழ்வு. இதுல எச்சரிக்கை எங்கன்னு பாத்தீங்கன்னா, தென் மாவட்டங்கள்ல ஏரி குளங்கள் நிரம்பல, உள்ள காலியா தான் இருக்கு. மழை நீண்ட காலமா பெய்யல சரியா. ஆகவே வறட்சியில் இருந்த மாவட்டம் தான் சொல்லணும். எல்லா மாவட்டமுமே திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை உட்படவே எல்லா தென் மாவட்டங்களுக்குமே மழை தேவை. அவர் வரவேற்கிறார்கள். ஆனால் எங்க பிரச்சனைன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள்லாம் ஏற்கனவே நிரம்பி இருக்கு. இப்ப நாளைக்கு போய் மலையில போய் இந்த காற்று மோதி அங்க மழை மேகங்களை அதிகமா உற்பத்தி, நாலுமுக்கு, ஊத்து, மாஞ்சோலை, இந்த காக்காட்சி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதி மற்றும் கன்னியாகுமரியோட பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, திற்பரப்பு போன்ற பகுதிகள், அதே போல குற்றால நீர்வீழ்ச்சி பகுதி, சதுரகிரி மலைப்பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி, அப்புறம் மூணாறு பகுதி கேரளாவுல சபரிமலை பயணம் செஞ்சதுக்காக தமிழக மக்கள்லாம் போயிருப்பாங்க நிறைய பேர், அந்த பகுதி கொஞ்சம் எச்சரிக்கை தேவை.
ம்.
பழனி கொடைக்கானல் சாலை, வத்தலக்குண்டு கொடைக்கானல் சாலை, கொடைக்கானல் ஒட்டுமொத்த மலைப்பகுதி, வால்பாறை பகுதி, அதே போல திருமூர்த்தி அணைக்கட்டு பகுதி, அதே போல இந்த பகுதி எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. மலைப்பகுதிகளுக்கு சுற்றுலா செல்ல வேண்டாம். நீலகிரிக்கும் இருக்கும், நீலகிரி கூட பெரிய அளவில் இருக்காது. வால்பாறையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கண்டிப்பாக நாளை ஒரு எச்சரிக்கை தேவை, இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு. சபரிமலை பகுதிகளுக்கு ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம் எச்சரிக்கை தேவை. மூணாறு மற்றும் பம்பை மற்றும் பத்தனம்திட்டா போன்ற பகுதிகளுக்கு பதினான்காம் தேதியும் மழை இருக்கும் என்பதனால எச்சரிக்கை தேவை. அவ்வளவுதான். இந்த நிகழ்வுக்கு அடுத்த நிகழ்வும் இருக்கிறது. இந்த மாத இறுதி வரை நிகழ்வு இருக்கிறது. பதினாறாம் தேதி அடுத்த நிகழ்வு இதை விட கூடுதல் மழை பொழிவையும் கொடுக்க போகிறது சென்னைக்கும்.
சார், அதாவது இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு மீண்டும் ஒரு தாழ்வு மண்டலம் உருவாகிறதா சொல்லப்படுதே சார், மீண்டும் ஒரு புயல் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டா?
கண்டிப்பாக இப்பொழுதைக்கு இந்த நிகழ்வு பதினான்காம் தேதி விடைபெற்ற பின் பதினைந்தாம் தேதி இடைவெளி. சென்னைக்கு நாளையில காலைக்கு பிறகு இடைவெளி தான். சென்னைக்கு பதினாலும் பதினைந்து இடைவெளி, டெல்டாவிற்கும் பதினாலு பதினைந்து இடைவெளி, தென் மாவட்டங்களுக்கு பதினைந்து ஒரு நாள் இடைவெளி. அந்த பதினாறாம் தேதி அடுத்த நிகழ்வு, அதாவது தற்பொழுதே அது தென்சீன கடலிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வந்துருச்சு.
ம்.
இன்றைய நிலைமையில அது மலேசியா சிங்கப்பூர் இடைப்பட்ட பகுதியில, இன்னும் மலேசியாவில தான், மலேசியாவில அது அந்தமான் பகுதியை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அந்தமான் கடற்பகுதிக்கு நுழைந்திருக்கும். இப்ப நாளை முழுமையாக அந்தமான் கடற்பகுதிக்கு அது பதிமூன்று பதினாலு தேதிகள்ல வந்துடும்.
பதினாலாம் தேதி கண்டிப்பாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாவே அங்க உருவாகிடும். அங்கவே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அந்தமான் கடற்பகுதியிலேயே. அங்கிருந்து அது பது பதினாறாம் தேதி தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில சுமார் கடல்ல ஒரு அறுநூறு கிலோமீட்டர் தொலைவிலேயே இருந்து கொண்டே இங்க மழைப்பொழிவை தொடங்கும். ஒரு அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில பதினாறாம் தேதி இருந்து கொண்டு இங்க மழைப்பொழிவை தொடங்கிறோம். அடுத்த ரெண்டு நாள் நகர்ந்து வந்து மழைப்பொழிவை அதிகரிக்க செய்யும் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகள். இறுதியில அதுவும் டெல்டா மாவட்டங்கள் அல்லது பாக் ஜலசந்தியை ஒட்டிய பகுதிகளுக்கு தான் வரும்போது தெரிகிறது. இது அங்குமிங்கும் வட தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி போனாலும் அது மீண்டும் கரையை விட்டு தெற்கே வந்துடும். டெல்டா மாவட்டங்கள் பாக் ஜலசந்தி வழியாகவே தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் பொறுத்தான் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு இப்ப இந்த நிகழ்வு கொடுத்த மழையை விட கூடுதல் மழைப்பொழிவு நாளும் கூட, இது ஒரு நாள் தான் கொடுத்திருக்கு, நாளை ஒன்றரை நாள் தான், அவ்வளவுதான். ஆனால் அது அப்படி இல்லை. பதினேழாம் தேதி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது நாலு நாள் கொடுக்க போகுது அது மழைப்பொழிவு. நான்கு நாள் கனமழை பொழிவு இருக்கு அதுல அனைத்து மாவட்டங்களுக்கு கொடுக்கும் என்பது அது ஒரு நிகழ்வு இருபதாம் தேதி வரைக்கும். இருபத்தி ஓராம் தேதி ஒரு இடைவெளி கொடுக்கலாம்.
ம்.
இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வருது. அது வந்து இலங்கை வழி மன்னார் வளைகுடா வருது. அது ஒரு இப்ப கொடுத்திருக்கிற அளவு மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனா தீவிரத்தன்மை இல்லை, இப்ப இருக்கிற நிலை நிலை மாதிரி இருக்கும். மாத இறுதியில ஒரு புயல் இருக்கு. அது புயலோ அது மண்டலமோ ஆழ்ந்த மண்டலமோ. இப்ப ரெண்டாவது வர்றது ஆழ்ந்த மண்டலம். இப்ப பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி நம்முடைய தமிழ்நாட்டின் கரையை மழை தொடுக்க போகிற அந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆயிடும். நிச்சயமா ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னும் வர்ற வழியிலேயே அது அது பகுதி தாழ்வு பகுதியா தான் வருது. நெருங்கி வரும்போது நிச்சயமா மண்டலம் ஆயிடும். மண்டலமாகவோ அல்லது ஆழ்ந்த மண்டலமா இருக்கும். மாத இறுதியில் வரக்கூடியது கண்டிப்பா ஆழ்ந்த மண்டலம் என்பது உறுதி. புயலா கூட மாறலாம். ஆகவே முப்பத்தி ஒண்ணு டிசம்பர் வரைக்கும் நான்கு நிகழ்வு இருக்கு இந்த நிகழ்வோட சேர்த்து. இதுக்கப்புறம் மூன்று நிகழ்வு இருக்கு. கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி ரெண்டு, கிறிஸ்துமஸுக்கு பின்னாடி ஒன்று. ஆகவே மழை பொழிவுகள் டிசம்பர்லையும் இறுதி வரை இருக்கிறது, டிசம்பர் இறுதி வரை இருக்கிறது. அதுக்கப்புறம் குளிர் வந்துடும். குளிர் வந்ததுக்கு அப்புறம் நிகழ்வு எங்கேயும் போகாது, நிழல் கொண்ட பயணித்துக் கொண்டே இருக்கும். குளிரை கொண்டு வரக்கூடிய, குளிரை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருந்து கொண்டே இருக்கும். மீண்டும் கோடையில மழை, வெயில் வெயில் வந்ததும் மழை வரும். அதுவே எல்லா அமைப்பும் மழைக்குத்தான் சாதகம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் மழைக்குத்தான் சாதகம் இருக்கு. அதிக மழைக்கு இருக்கு சாதகம். எல்லா பருவமழையுமே, இருவேறு பருவமழைகள், கோடை மழை எல்லாம் மழையா தான் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கூடுதல் மழை, சராசரி கூடுதல். ஆகவே மழை இந்த ஒரு மழைன்னு நினைச்சிட வேண்டாம். எப்பொழுதுமே இனிமேல் மழைக்கு நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கணும்.
சார், இப்ப எப்பவுமே நம்ம பார்த்தோம்னா கடலோர மாவட்டங்கள்ல தான் அதிக மழை பெஞ்சு மக்கள்லாம் ஸ்தம்பிக்கிற நிலைமை வரும். ஆனா இப்பெல்லாம் பார்த்தோம்னா திருச்சி, மதுரை, அதை தாண்டி இருக்கக்கூடிய சேலம் எல்லா பக்கமுமே மழை அதிகமா பெய்யறதுக்கான காரணம் என்னவா இருக்கு சார்?
நீங்க இப்ப இதை கேட்டுக்கிட்டு இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மழை அதிகமா பெய்யவே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதாவது மாவட்டத்துல சராசரி மழை இன்னும் அந்த மாவட்டத்துல கிடைக்கல.
ம்.
எங்க பெஞ்சிருக்கும் பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்துல மழை அதிகமா பெஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. எங்க பெஞ்சுது? ராமேஸ்வரத்துல பெஞ்சு கடலுக்குள்ள பெஞ்சுது. கோயம்புத்தூர் மாவட்டத்துல அதிகமா மழை பொழிந்திருக்கும். எங்க பொழிந்திருக்கும்னா அது வால்பாறையில பெஞ்சு பரம்பிக்குளம் அணைக்கு போயிருக்கும்.
ம்.
அது கோயம்புத்தூர் சராசரியில சேர்த்திருக்கும்.
அதே போலதான் மழைப்பொழிவுகள் பெரும்பாலும் நடந்து கொண்டிருக்கு. இப்ப கோடியக்கரையில மழை பெஞ்சிருக்கு நேற்றுக்கு இப்ப நூத்தி எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர். அது காட்டுப்பகுதி, கொஞ்சம் நிலப்பரப்பு இருந்தாலும் அதுல எந்த விவசாய பகுதியும் அந்த இடத்துல கோடியக்கரை முனையில அது கடலுக்குள்ள போயிடுச்சு. அது நாகப்பட்டினம் மாவட்ட சராசரியில கூடிடும். நாகப்பட்டினம் மாவட்டத்துல பெய்ததா கணக்கு வந்துடும். இப்போ வெள்ளப்பெருக்க பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் சென்னை உள்ளிட்ட செங்கல்பட்டு மாவட்டத்தில பெய்த மழைப்பொழிவும் வெள்ளமாக கடலுக்குள் போயிடுச்சு. இப்ப இன்றைக்கு வரைக்கும் நானூத்தி நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் பெய்திருந்தாலும் அது சராசரிக்கு கூடுதல் என்று போனாலும் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கடலுக்குள் போன காரணத்தினால் இது போதாத மழை பொழிவாக கண்டிப்பா இன்னும் மழைப்பொழிவுகள் பெய்ய போகிறது.
ம்.
எல்லா மழைப்பொழிவும் சராசரிக்கு கூடுதல் கொண்டு வந்து கொடுத்துரும் எல்லா மாவட்டங்களுக்கும். ஆகவே குறிப்பிட்ட இடங்கள்ல அதிக மழை பொழியிற காரணத்தினால பெரும்பாலும் கடந்த மழைப்பொழிவெல்லாம் மாநகரங்கள்ல பொழிந்த காரணத்தினால பாதாள சாக்கடைகளை அடைத்ததும் பெரிய பெரிய தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கியதும் தான் ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருந்ததை தவிர விவசாய பகுதிகளுக்கு இனிமேல் தான் மழை பெய்ய போகிறது, மழை பொழியும்.
சார், கடைசி ஒரே ஒரு கேள்வி சார். சார், இப்போ வந்து இப்போ வானிலை ஆய்வு மையம் வந்து ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க சார். பட் திடீர்னு பார்த்தோம்னா மழையை பொழியாம போயிருது, உடனே ரெட் அலர்ட் வாபஸ் வாங்கிடுறாங்க. ஏன் அக்யூரஸியா நம்மள என்ன இன்ன வரைக்குமே இவ்வளோ டெக்னாலஜி இருந்துமே ப்ரிடிக்ட் பண்ண முடியல சார் அதை?
அதாவது அது இன்றைக்கு வானிலை ஆய்வு நிறுவனம் நம்ம இயக்குனர் கூட இன்றைக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. சொல்லியிருக்காங்கன்னா அறிவியல்ல இன்னும் ஆஹ் வளரணும்.
ம்.
அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது நிறைய எக்யூப்மெண்ட் இருந்தா அது புள்ளி விவரங்களை மட்டும்தான் கொடுக்கும். அந்த புள்ளி விவரங்களை வைத்து நம்முடைய ஆய்வறிக்கையை மேம்படுத்துவதற்கு சவாலாக இருக்கிறது வானிலை மாற்றம். அந்த வானிலை மாற்றத்திற்கு ஈடு கொடுக்கும் வகையில துல்லியமான அறிவியலை நாம வந்து துல்லியமான ஆய்வறிக்கையை கொண்டு வரு வருவதற்கு இன்னும் அறிவியல் ஆய்வாளர்களுக்கே தேவை அப்படின்னு தான் அவர் கொடுத்திருக்காரு.
ம்.
இப்போ அவர் சொல்றதை பார்க்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அறிவியல் புரி புரிதல் இருக்கும். ஒவ்வொருத்தரும் கணிப்போது வேறுபடும், ஒவ்வொருத்தரும் ஒரு காரணியை பார்ப்பாங்க. ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனியார் வானிலை ஆய்வாளர்களாக இருந்தாலும் சரி, இந்திய வானிலை ஆய்வாளர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் அந்த அறிவியல் என்பது அளவு புரிதல் என்பது வேறுபட்டிருக்கும், கணிப்பதிலேயும் வேறுபட்டிருக்கும். ஆகவே இந்த கணிப்புல இன்னும் புள்ளி விவரங்கள் நிறைய கிடைத்தாலும் அதை வச்சு நிறைய டெவலப்மெண்ட்டுக்கு எதிர்கால இந்த புவி வெப்பமயமாதல், கடல் வெப்பம் உயர்ந்தது போன்றவற்றின் காரணங்களால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சவால்களை செய்வதற்கு இன்னும் பாடம் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம் என்று வானிலை ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். ஒவ்வொன்றும் ஒரு பாடத்தை கொடுக்கிறது. அந்த பாடத்தை வைத்து அடுத்த நிகழ்வுகளை கணித்து வரக்கூடிய நாட்கள்லயா, மாதங்கள்லயாவது, ஆண்டுகள்லயாவது, வரக்கூடிய ஆண்டுகள்லயாவது, நூற்றாண்டுகளுக்குள்ளேயாவது அதை சரி செய்யலான்னா வானிலை இயற்கை மாறுதல் எல்லாமே சவால் கொடுக்கிறது என்று விளக்கம் கொடுத்தாங்க.
ஏன்னா சார் இப்ப வந்து திடீர்னு ரெட் அலர்ட் ரெட் அலர்ட் கொடுத்தாங்க அப்படின்னா மக்கள்லாம் சேஃபா இருக்கிறதுக்காக ரெட் அலர்ட் கொடுக்கப்படுது சார். ஆனா அந்த இடத்துல திடீர்னு மழை வரல அப்படிங்கும் போது மக்கள்லாம் வந்து சரி இவங்க ரெட் அலர்ட் கொடுத்தாலும் ஒன்றும் மழை தான் வரமாட்டேங்குதே அப்படின்ற அந்த ஒரு இது இல்லாம அங்கேயே ஸ்டே பண்றாங்க. அதனால அவங்களுக்கு பிரச்சனை வருது இல்லை சார்? அதனால
கண்டிப்பாக அது வந்து ஒரே ஒருத்தர் நிறைய நானும் அனுப்பிட்டிருக்கேன். நேற்றைக்கு கூட கோடியக்கரை முனை வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
ம்.
கோடியக்கரை முனைக்கும் அந்த அந்த முல்லைத்தீவிற்கும் ஐம்பது கிலோமீட்டர் தான். ஆனால் அந்த புயலோட விட்டம் கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டர் விட்டம். ஐம்பது கிலோமீட்டர் நகர்ந்து வந்திருந்தால் மழை, ஐம்பது கிலோமீட்டர் நகராமல் விலகி போனதுனால மழை இல்லாமல் கூட போகிறது.
ஆமா.
இந்த புயலை வந்து நகர்வு தூரத்தை இன்னொரு ஐம்பது கிலோமீட்டர் வருமா, இல்ல ஐம்பது கிலோமீட்டர் வராம நூறு கிலோமீட்டர் தொலைவிலே விலகி போயிடுமா அப்படிங்கிற கணிப்புல வளிமண்டலமும் இடையூறு கொடுக்கிறது, சவால் கொடுக்கிறது, கடலுக்குள்ள இருக்கக்கூடிய நீரோட்டங்களும் சவால் கொடுக்கிறது, சுற்றுப்புறம் இருக்கக்கூடிய அடுத்த வேறுபாடுகளும் சவால் கொடுக்கிறது. அதனால திசை மாறுவது, கரை கடப்பது என்பது உலக வல்லரசுகளுக்கே இது சவாலாக இருக்கிறது.
ம்.
முதல்ல எல்லாம் அமெரிக்காவில எல்லாம் எல்லா நாடுகள்லயும் சிங்கப்பூர் போனவங்க எல்லாம் சொல்லுவாங்க, சிங்கப்பூர்ல மழை எட்டு மணிக்கு பெய்யும்னா எட்டு மணிக்கு பெய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அது அங்கேயும் பெய்யறது இல்லை.
ம்.
அதிலே அந்த மாதிரியை கொடுத்தது ஜிஎஃப்எஸ். அந்த ஜிஎஃப்எஸ் தான் நம்ம இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் பயன்படுத்துறாங்க அமெரிக்காவோட ஒப்பந்தம் காரணமாக. ஆகவே ஜிஎஃப்எஸ் இப்பொழுது தப்பாகி விட்டது.
ம்.
அதாவது நீங்க போடுற இந்த ஆப்ல எல்லாம் வரக்கூடிய மாடல் பாத்தீங்கன்னா உங்க ஆப்ல வந்து நாலு மாடல் தான் இருக்கு. சில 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 இது இருக்கு வெப்சைட்டு, அதுல பாத்தீங்கன்னா ஐம்பது மாடல்கள் இருக்கு. ஐம்பது மாடலும் ஒருமித்த கருத்தா இருக்குன்னா இல்ல. ஒரு புயல் வந்து அந்தமான் கடற்கரையில தெற்கு அந்தமான்ல உருவாகுதுன்னு சொன்னா எங்க கரை கிடக்குன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. கடல் முழுவதுமே கோடு போட்டு வச்சிருக்காங்க. ஒருத்தர் அந்தமான் இந்திரா முனையிலிருந்து மியான்மர் போகணும்னு சொல்லுவாரு, ஒருத்தர் பங்களாதேஷ் போகும், அதுல சிட்டகாங் போகும், ஒருத்தர் ஆஹ் கல்கட்டா போகும் பாரு, ஒருத்தர் ஒடிசா போகும் பாரு, ஒடிசாவிலேயே பாலாசூர் பாரு, ஒருத்தர் பூரிம்பார், ஒருத்தர் விசாகப்பட்டினம் பாரு, ஒரு மச்சுலிப்பட்டினம் பாரு, ஒருத்தர் பாத்தீங்கன்னா நெல்லூர் பாரு, ஒருத்தர் தமிழ்நாட்டுல சென்னை பாரு, ஒருத்தர் கன்னியாகுமரி பாரு. இடையில எல்லா கூடையும் ஐம்பது வானிலையாளர்கள் கருத்தும் ஐம்பது விதமாக இருக்கிறது. ஒரு கருத்தொற்றுமை இல்லாமல் போனதற்கு காரணம் உலகம் வெப்பமயமாகி பல்வேறு சவால்களை கொடுக்கிறது. சவால்களை சமாளிக்க இன்னும் அறிவியலை படிக்க வேண்டும்.
ம்.
படிக்கும் பொழுது அது ஒரு பாடத்தை கொடுத்தாலும் அடுத்த அந்த பாடம் அடுத்ததுல மாறிடுது அப்படின்னு நம்ம சொல்லணும். உலக வானிலை உலக அந்த நம்முடைய வெப்பமடைந்த காரணமாக தான், கடல் வெப்பம் உயர்ந்த காரணத்தினாலதான் இப்படி எல்லா பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கிறது என்பதை உலக வானிலையாளர்களே வல்லரசுகளை இதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களாலேயும் முடிய முடியவில்லை. நீங்க போய் நீங்க ஆப்பை எல்லாம் பார்த்தாலும் ஒவ்வொரு ஆப்பும் இப்ப அடுத்து வரக்கூடிய நிகழ்வை பாருங்க. நிகழ்வு ஆப்ல பார்த்தீங்கன்னா எல்லாம் கல்கட்டா போட்டு இருக்காங்க, ஒருத்தர் ஆந்திரா போர் போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இப்படி ஒவ்வொரு அமெரிக்கா சொல்லுது, இது சாதாரண வல்லரசே சொல்லுது.
ம்.
எங்க போகுது? கொல்கட்டா போட்டிருக்காங்க. வரக்கூடிய பதினாறாம் தேதி மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
அது கல்கட்டாவுக்கு போட்டிருக்காங்க. கல்கட்டாவுக்கு எப்படி போகுது? சென்னையை தொட்டுட்டு ஆந்திர பிரதேசம் தொட்டு அது வந்து ஒடிசா வழியா கொல்கட்டா வரைக்கும் போற மாதிரி போட்டிருக்காங்க. இப்படி பல்வேறுபட்ட சவால்களை நிறைந்ததான் வானிலையாளர்களுக்கு கொடுக்கிறது. அதனாலதான் இந்த பிரச்சனை. இதை நாம வந்து தீர்ப்பது என்பதும் சவால் தான். இதற்கு வந்து மக்களாகிய அனைவரும் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்து இயற்கையை பழையபடி இயற்கையை மாற்றினால்தான் அது உலக நாடுகள் ஒன்றிணைந்து இவையெல்லாம் மாறினாதான் உண்டு. அதனால சவால்கள் ஒவ்வொரு வானிலையாளர்களுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கும். ஆனால் சிலர் துல்லியம் கூடுதலாக இருக்கும், சிலர் துல்லியம் குறைவாக இருக்கும். ஆனால் நூறு சதவீதம் உறுதியாக கணிக்க முடியாது, அப்படிதான் சொல்லலாம்.
Okay sir. Sir, உங்க பொன்னான நேரத்தை ilayabharatham நேயர்களுக்கு ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.